நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நம்மளுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அற்புதமான இந்த ஒரு திருப்புகழ் பாடலை தினமுமே நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது பலவித மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த 3 புத்தகமுமே முருகப்பெருமானுடைய நிறைய பாடல்கள் இதில் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த 3 புத்தகமும் நம்ம செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் நம்ம கொடுக்கலாம். ஒரு புக்னாலும் நம்ம டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ்நாடு இல்லைங்க, அதர் ஸ்டேட்டில் கூட டெலிவர் பண்ணுறோம். நம்மக்கிட்டையும் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம வேல்மாறல் புக்கு கொடுக்குறோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே பேஸ் பண்ணிக்கோங்க. அதோட நம்மக்கிட்ட வந்து ஓம்பேல் விளக்கு, 4 இன்ச்சு சைஸ் பித்தளை வேல், விளக்கு தெரி ஹோல்டர், பித்தளை தட்டு, இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கூட கேட்கலாம். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே உண்டு. எல்லா விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீ சுகமான, ஆரோக்கியமான, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். சரிங்க, கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். முருகப்பெருமான் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷத்துல ஒன்றுதான் திருப்புகழ். அருணகிரிநாத சுவாமிகள் அருளியது தான் திருப்புகழ் பாடல்கள். அதுல இந்த பாடலை நீங்க தினமுமே காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி நீங்க பாராயணம் பண்ணுங்க. இல்ல மாலை நேரத்துல நீங்க விளக்கேற்றும் போதும் நீங்க படிக்கலாம். உங்களுக்கு எப்பப்ப நேரம் கிடைக்குதோ நீங்க தாராளமா சொல்லலாம். ஒரு முறையாவது சொல்லுங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6 முறை படியுங்க. கண்டிப்பாக தினமுமே இதை படிச்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இது நிச்சயமாக மாற்றங்களை ஏற்படுத்தும். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த அழகான அற்புதமான திருப்புகழ் பாடலை தினமுமே படியுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பாடலை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி நாட்களில், கிருத்திகை நட்சத்திர விரத நாட்களில் முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைத்துட்டு இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. தினமும் படிக்க முடிந்தவர்கள் தினமுமே படியுங்க. பெரிய ஒரு மாற்றம் நிச்சயம் நம்ம வாழ்க்கையில ஏற்படுங்க. முழு நம்பிக்கையோட படி. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலும் முருகப்பெருமான் அற்புதங்களை நிச்சயம் நிகழ்த்துவார். ஓம் சரவணபவ.